உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் மரிப்பதில்லைன்னு பேசிட்டு இருக்கிறாரு. அவருடைய தழும்புகளால் நாம் என்ன ஆகிறோம்? குணமாகிறோம். இவ்வளவு பேசிட்டு இருக்கும்போது என்ன போல நீ சிந்திக்க மாட்டியா? அப்போ என்னுடைய மாற்றம் என் வாழ்க்கையில எங்க நடக்கணும்னா சிந்தனை தளத்திலே மாற்றணும். நான் பழைய மாதிரி யோசிக்க கூடாது, புது சிருஷ்டியை போல யோசிக்கணும். பழையதெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின, எனக்குள்ளே ஒரு ஜீவன் இருக்கிறது, கிறிஸ்துவை எழுப்பின ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறார். இவ்வளவு பிரசங்கம் பண்ண பவுல் மேல இருக்கிற கர்ச்சிஃப்ல அவ்வளவு வல்லமை வெளிப்படும்னா என் மூலமா கர்த்தர் கண்டிப்பா செய்வார். என் மூலமா அற்புதங்கள் நடக்கும். தேவன் என்னை கொண்டு செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். பல நேரங்கள்ல நம்ம கர்த்தருடைய வல்லமையை மட்டுப்படுத்திடுறோம், அவருடைய வார்த்தையை மட்டுப்படுத்திடுறோம். இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களை உற்சாகப்படுத்துறார். நீங்கள் அசாதாரணமான வாழ்க்கைக்கு என்று அழைக்கப்பட்டவர்கள், அதற்காகவே சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். You are a God kind of being. நீங்கள் தேவனை போல சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். தேவனுடைய வித்து உங்களில் இருக்கிறது. நீங்கள் தேவனுடைய செய்கையாய் இருக்கிறீர்கள். தேவனுடைய செய்கை என்ன சொன்னேன்? God's technology. நீங்க தேவனுடைய செய்கை, தேவனை போல செயல்படுவதற்காகவே நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ இயேசுதான் நம்முடைய ரோல் மாடல். அவர் எப்படி எல்லாவற்றின் மேலும் அதிகாரம் செலுத்தினாரோ, இன்னைக்கு நீங்களும் நானும் சாதாரணமான தளத்துல அல்ல, அசாதாரணமானவைகளை சிந்திக்கிறவர்களாய், அசாதாரணமானவைகளை யோசிக்கிறவர்களாய், அசாதாரணமானவைகளை எதிர்பார்க்கிறவர்களா இன்னைக்கு நம்ம வாழ ஆரம்பிக்கணும். சாதாரணமான வாழ்க்கை வாழல. உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல பிரச்சனை இருந்தாலும், உங்க வாழ்க்கையில தேவை இருந்தாலும், நீங்கள் உங்களுக்குள்ள கர்த்தர் கொடுத்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி பேச ஆரம்பிங்கள், பேச ஆரம்பிங்கள். நீங்கள் தேவனாலே உண்டானவர்கள். உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய எதிர்பார்ப்பும் உங்களுடைய பேச்சும் சூப்பர் நேச்சுரலா இருக்கணும் ஒழிய மனுஷனை போல சாதாரணமா பேசக்கூடாது. Super natural, super natural life ஸ்டைலை திங்க் பண்ண ஆரம்பிங்க. அது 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 வந்து ரொம்ப யோசிக்காத, ரொம்ப அளவுக்கு மேல யோசிக்காத அப்படிலாம் கிடையாது. சூப்பர் நேச்சுரல்ன்றது உங்களுடைய நேச்சர், அது உங்களுடைய டிசைன். நீங்க அப்படித்தான் எதிர்பார்க்கணும்னு ஆண்டவர் விரும்புறார். ஒருத்தன் வந்து கேட்கிறார், உன்னுடைய வேலைக்காரன் ரொம்ப வியாதியா இருக்கிறான், அவனு அவனு அவன் வந்து சுகமாகணும்னு வரன்றப்ப இயேசு நான் வரேன் வந்து சுகமாக்குறேன்னு போது அவர் சொல்றாரு, நூற்றுக்கு அதிபதி சொல்றாரு, நீங்க வீட்டுக்கு வர வேண்டாம், இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் என்ன ஆயிடுவான், சுகமா இருப்பான். பாருங்க, அவனுடைய எதிர்பார்ப்பு இயேசுனுடைய திட்டத்துக்கு மேல இருந்துச்சு. இயேசு சொல்றாரு வந்து சுகமாக்குறேன், ஆனா இவர் சொல்றாரு வரவெல்லாம் வேண்டாம், இங்க இருந்து சொன்னீங்கன்னா அவன் என்ன ஆயிருவான், சுகமாயிருவான். அப்போ அவனுடைய எக்ஸ்பெக்டேஷன் லெவலை பார்த்து இயேசுவே ஆச்சரியப்படுறாரு, இப்படியுமா எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க? நான் சொல்றேன், இன்னைக்கு தேவனே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் அசாதாரணமாய் மாறுவதாக. உங்க சூழ்நிலையை பார்க்கும்போது இது என்னவா முடிய போகுதுன்னு நெகட்டிவா இமேஜின் பண்றதை விட சூப்பர் நேச்சுரலா இமேஜின் பண்ணுங்க. கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றுவார். என் பலவீனங்கள் மாறும். எந்த பகுதியில நான் பாதிக்கப்பட்டிருக்கனோ அந்த பகுதியிலே கர்த்தர் சூப்பர் நேச்சுரலா அற்புதங்களை செய்வார். எந்த பகுதியில நான் ரொம்ப அடிபட்டனோ அந்த பகுதியில கர்த்தர் என்னை ஸ்ட்ராங் ஆக்குவார்.
எந்த பகுதியில மக்கள் என்ன நிந்திச்சு அவமானப்படுத்தினாங்களோ அவங்க மத்தியிலேயே கர்த்தர் என் தலையை உயர்த்துவார். எந்த பிரச்சனைக்காக நான் அறியப்பட்டேனோ அந்த பிரச்சனை தீர்க்கிறவனாக வருகிற நாட்களிலே நான் அறியப்படுவேன். என் கண்ணீரை கர்த்தர் துடைப்பார். அதாவது ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி கர்த்தர் அதிலேயே பைத்தியமானவனை தான் தூக்குறாராம். உள்ளவனை அவமாக்கும்படி இல்லாதவனை எடுக்கிறாராம். காரணம் என்ன தெரியுமா? தம்முடைய மகிமையை அவர்கள் மூலமாய் விளங்க பண்ணும்படி. இன்னைக்கு எந்த பகுதியில கஷ்டப்பட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய மனசு சொல்லட்டும், இல்ல சூப்பர் நேச்சுரல் தேவன் எனக்குள்ள இருக்கிறார், அவருடைய ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறார், அவருடைய வித்தி எனக்குள்ள இருக்கிறது. அதனால நான் யோசிக்க போறதெல்லாம் ஒரு பவுல் வெளிப்பாடுள்ள பவுல் மேல இருந்த கர்ச்சீஃப் இவ்வளவு அற்புதம் செய்யணும், எனக்குள்ள தேவனே இருக்கிறார்னா நான் வந்த அற்புதங்கள் நடக்கும். பவுல்கிட்ட புடுங்கிட்டு போறாங்க, குடுங்க உங்க ட்ரெஸ்ஸை கொடுங்கன்னு வாங்கிட்டு எங்கேயோ இருக்கிற வியாதியஸ்தன் மேல கொண்டு போய் போட்டா அவன் எந்திரிக்கிறான். அவன் மேல இருக்கிற பிசாசு அலறி ஓடுது. ஒரு கர்ச்சீஃப்க்கு இருக்கிற பவர் நமக்கு இல்லாம போயிருமா என்ன? ஒரு ஒரு வெளிப்பாடு உள்ள ஒரு தேவனுடைய வல்லமையினால நிறைந்த ஒரு மனுஷன் மேல இருக்கிற கர்ச்சீஃப்ல அவ்வளவு வல்லமை வெளிப்படுது. ஆனா வேதம் சொல்லுது, உனக்குள்ளே ஆண்டவர் குடிகொண்டிருக்கிறார், நீதான் தேவனுடைய ஆலயம், தேவ ஆவியானவர் உனக்குள்ளேயே வாசமா இருக்கிறார்னு சொன்னதுக்கு அப்புறம் இன்னும் என்னால முடியலன்னு சொல்லாதீங்க. உங்களுடைய உங்களுடைய மைண்ட் செட், உங்களுடைய எண்ணங்களே உயர்ந்ததா இருக்கட்டும். கர்த்தர் என் மூலமாய் கிரியை செய்ய போகிறார். நான் சொல்லும் போது என் குடும்பத்துல சூழ்நிலை மாறும். நான் சொல்றதுனால என் தேவைகள் சந்திக்கப்பட போகிறது. நான் ஜெபிக்கிறதுனால அற்புதங்கள் நடக்க போகிறது. நான் தொட்டா சிலர் சுகமாக போறாங்க. நான் ஒரு வீட்டுக்குள்ள போனா அந்த வீட்டினுடைய சூழல் மாறும். உங்களுடைய கண்ணோட்டம், உங்களுடைய மனநிலை உயர்ந்ததா இருக்குமானா உங்களை கொண்டு கர்த்தர் செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். ஸோ சூப்பர் நேச்சுரல் அப்படின்றது நமக்கு நார்மல். நீங்கள் பழைய மனிதர்கள் அல்ல, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. தேவன் உங்களை புது சிருஷ்டியாய் மாற்றி இருக்கிறார். You are a new creation. அந்த நியூ கிரியேஷன்ன்றது எங்க மாற்றம் வரணும்னா மனதிலே மாற்றம் வரட்டும். எல்லாரும் சொன்னதை வச்சு யோசிக்காதீங்க. வசனம் என்ன சொல்லுதோ அதை யோசிங்க. கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை யோசிங்க. ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை யோசிங்க. அங்கிருந்து தான் உங்களுடைய நியூ கிரியேஷன் லைஃபே தொடங்குது. new creation life இங்க நடக்கணும்னா முதல்ல சிந்தையில நடக்க வேண்டும். சிந்தையில உங்களை உயர்ந்தவர்களாய், பெரியவர்களாய், உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் பெரியவர் உங்களோடு இருக்கிறவர்களாய் நீங்கள் நினைக்கும் போது, சிந்திக்கும் போது, உங்களுடைய எண்ணம் உயரும் போது நிச்சயமாக நீங்கள் சூழ்நிலைகளில் ஜெயம் எடுப்பீர்கள், அற்புதங்களை பார்ப்பீர்கள். இயேசுவை எழுப்பினவர் உங்களையும் எழுப்புகிறதை பார்ப்பீர்கள், குணமாக்குகிறதை பார்ப்பீர்கள், தேவைகளை சந்திக்கிறதை பார்ப்பீர்கள். அற்புதங்களும் அதிசயங்களும் உங்களை பின்தொடர்ந்து வரும். ஆமென்.